அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்து. வானத்தில் அரசனைப் போல பறந்து செல்லும் இருதட ஆடம்பர விமானம் பான் எம் விமானம் எண் ஆறு ஹவாயிலிருந்து சான் பிரான்சிஸ்கோவை நோக்கி புறப்பட்டது. விமானத்தில் எழுபது பயணிகள் மற்றும் ஏழு பணியாளர்கள் இருந்தனர். எல்லோரும் தங்கள் இருக்கைகளில் வசதியாக அமர்ந்திருந்தனர். சிலர் புத்தகங்கள் படித்துக் கொண்டிருந்தனர். சிலர் ஜன்னல் வழியாக பசிபிக் கடலின் நீல விரிவை ரசித்தனர். மற்றவர்கள் நாளைய கனவுகளை பின்னிக் கொண்டிருந்தனர். விமானத்திற்குள் ஒரு அமைதியான சூழல் நிலவியது. ஆனால் அந்த அமைதி நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. திடீரென்று ஒரு கடுமையான கூச்சல் விமானம் முழுவதும் எதிரொலித்தது. முகத்தை மூடிய நான்கு நபர்கள் தங்கள் இருக்கைகளிலிருந்து எழுந்தனர். அவர்களது கைகளில் ஆயுதங்கள் மின்னின. அவர்கள் விமானத்தை கடத்தினர். ஒரு கணத்தில் பயணிகளின் இதயங்கள் நின்றுவிட்டது போல் ஆனது. குழந்தைகளின் அழுகை, பெரியவர்களின் பயம் கலந்த பதற்றம். விமானத்திற்குள் குழப்பம் நிலவியது. இந்த பயங்கரமான செய்தி விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திற்கு சென்றவுடன் தரையில் பரபரப்பு தொடங்கியது. மீட்பு நடவடிக்கைகளுக்கான ஏற்பாடுகள் ஆரம்பமானது. ஆனால் இவையெல்லாம் நடப்பதற்கு முன்பே வெறும் ஐந்து நிமிடங்களில் பான் எம் விமானம் எண் ஆறு ரேடாரிலிருந்து என்றென்றும் மறைந்து போனது. முதலில் எல்லோருக்கும் தோன்றிய காரணம் ஒன்றுதான்: கடத்தல்காரங்கள் விமானத்தின் இருப்பிட அமைப்பை முடக்கியிருக்கலாம். ஆனால் உண்மையான ஆபத்து வேறொரு விஷயம். மனிதனால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு பயங்கர சக்தி. விமானம் நேராக பசிபிக் கடலின் மையத்திலிருந்த மிக அழிவு விளைவிக்கும் சூறாவளியின் மையத்திற்குள் சென்றது. பயங்கரமான காற்று விமானத்தை ஒரு பொம்மையைப் போல ஆட்டியது. விமானி தனது முழு முயற்சியுடன் விமானத்தை காப்பாற்ற முயன்றார். ஆனால் இயற்கையின் உக்கிர தாண்டவத்தின் முன் அவர் தோல்வியடைந்தார். இரண்டு மணி நேர கடுமையான போராட்டத்திற்குப் பிறகு விமானத்தின் ஒரு இயந்திரம் செயலிழந்தது. சிறிது நேரத்தில் இரண்டாவது இயந்திரமும் செயல்படவில்லை. விமானம் திடீரென ஒரு தீப்பந்தமாக கடலை நோக்கி கீழே விழத் தொடங்கியது. கடல் மட்டத்துடன் மோதப்போகும் நேரத்தில் சில பயணிகள் அசாதாரண தைரியத்தை காட்டினர். கடத்தல்காரர்களைக் கொன்று சிதைந்த கதவு வழியாக குளிர்ந்த கடலுக்குள் குதித்தனர். விமானம் ஒரு பயங்கர வெடிப்புடன் கடலில் விழுந்து நொறுங்கியது. ஆனால் ஆச்சரியமாக அறுபது பேர் உயிர் பிழைத்தனர். அவர்களை சுற்றி நூறு மைல் தொலைவு வரை பசிபிக் கடலின் பயங்கர அலைகளைத் தவிர வேறு எதுவும் தென்படவில்லை. அதிர்ஷ்டவசமாக விமானம் விழுந்த இடத்திலிருந்து வெறும் நூறு மீட்டர் தொலைவில் ஒரு சிறிய பாறை கடலுக்கு மேலே தென்றியது. எல்லோரும் தங்கள் இறுதி ஆற்றலையும் பயன்படுத்தி அந்த பாறையை அடைந்தனர். ஈரமான உடைகளுடன் உடல் நடுங்கி பயத்தால் சுருங்கி அந்த சிறிய பாறையில் ஒருவரை ஒருவர் இறுக பற்றிக் கொண்டு அமர்ந்திருந்தனர். அவர்களிடம் தொலைபேசி இல்லை, சமிக்ஞை இல்லை, நம்பிக்கையும் இல்லை. விமானத்தின் துண்டுகளும் கடலின் ஆழத்தில் மூழ்கிவிட்டன.
அப்போது ஒரு பயணிக்கு தனது பையில் ஒரு தொலைநோக்கி இருப்பது நினைவுக்கு வந்தது. நடுங்கும் கைகளால் அதை எடுத்து சுற்றிலும் பார்த்தார். அங்கே சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறிய தீவு மூடு பனியில் தென்றியது. அங்கே ஒரு தீவு இருக்கு என்று அவர் உரத்த குரலில் கத்தினார். நீச்சல் தெரிந்தவர்கள் ஒரு கணமும் தாமதிக்காமல் மீண்டும் அந்த மரணக் கடலுக்குள் குதித்தனர். கீழே சுறாமீன்கள், மேலே பயங்கர அலைகள். ஆனால் உயிர் வாழ வேண்டும் என்ற தவிப்பு எல்லாவற்றை விட வலிமையாக இருந்தது. மணிக்கணக்கில் கடினமாக முயன்று வெறும் பதினைந்து அல்லது இருபது பேர் மட்டுமே அந்த தீவின் மணல் கரையை அடைந்தனர். உடல் களைத்து போனாலும் அவர்கள் உயிரோடு இருந்தனர். தீவை அடைந்தவர்கள் ஒரு கணமும் ஓய்வெடுக்கவில்லை. பாறையில் சிக்கிக்கொண்ட மற்றவர்களை இங்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு தங்களுடையது என்று அவர்களுக்கு தெரியும். இல்லையெனில் அந்த அலைகளில், பசியில், தாகத்தில் அவர்கள் இறந்து விடுவார்கள். தீவில் சிதறிக் கிடந்த உலர்ந்த கிளைகள், கொடிகளை சேகரித்து ஒரு சிறிய தடுமாறும் தெப்பத்தை உருவாக்கினர். அந்த தெப்பத்துடன் மீண்டும் அந்த மரண கடலுக்குள் இறங்கினர். பல சுற்றுகள் சென்று பாறையிலிருந்த ஒவ்வொருவரையும் தீவுக்கு கொண்டு வந்தனர். இறுதியாக அந்த அறுபது பேர் அந்த அந்நிய பூமியில் ஒரே இடத்தில் ஒன்று கூடினர். அப்போதுதான் அவர்களுக்கு அவர்களின் உண்மையான நிலை புரிந்தது. இது எந்த சொர்க்கமும் இல்லை, இது ஒரு தனிமையான வறண்ட தீவு. சில தென்னை மரங்கள், சில காட்டுச் செடிகள், சுற்றிலும் மணல் மட்டுமே. உணவு இல்லை, குடிக்க சுத்தமான தண்ணீர் இல்லை. நிராசை மேகங்கள் அவர்களை சூழ்ந்தது. சிலர் முழங்காலில் விழுந்து அழுதனர். சிலர் தங்கள் குடும்பங்களை நினைத்து உரத்த குரலில் கத்தினர். மற்றவர்கள் தலையை பிடித்துக்கொண்டு மௌனமாக உட்கார்ந்தனர். நாம் உண்மையில் உயிரோடு இருக்கிறோமா, இல்லை இது ஏதோ பயங்கரமான கனவா என்று நம்ப முடியவில்லை. அந்த நிராசையின் நடுவே ஒரு பள்ளி ஆசிரியர் டேவிட் முன்னே வந்தார். உறுதியாக சொன்னார், நண்பர்களே, பயந்தால் நாம் எல்லோரும் இறந்து விடுவோம். நாம் உயிர் வாழ வேண்டும், ஒருவருக்காக உயிர் வாழ வேண்டும். அவரது நம்பிக்கை நிராசையில் மூழ்கியிருந்த அந்த அறுபது பேரிடையே புதிய ஒளிச்சத்தை தூண்டியது. எல்லோரும் ஒன்று கூடி காயமடைந்தவர்களை பாதுகாக்கவும் ஒருவருக்கொருவர் தைரியமூட்டவும் தொடங்கினர். இப்போது பெரிய சவால் பசி மற்றும் தாகம். ஒரு இளைஞன் மைக்கேல் அசாதாரண தைரியத்தை காட்டினார். ஒரு உயர்ந்த தென்னை மரத்தில் ஏறி சில தேங்காய்களை பறித்து வந்தார். அவை வெறும் தேங்காய்கள் மட்டுமல்ல, அவை நம்பிக்கையின் முதல் பரிசு. மழை நீரை பாறைகளின் பள்ளங்களில் சேகரித்து குடிக்கத் தொடங்கினர். டேவிட் எல்லோரையும் சிறு சிறு குழுக்களாக பிரித்தார். ஒரு குழு தீவில் உண்ணக்கூடிய பழங்கள், காய்கள் அல்லது வேர்களை தேடுவதற்கு, மற்றொரு குழு தங்குமிடம் கட்டுவதற்கு, இன்னொரு குழு மீன் பிடிப்பதற்கு பொறுப்பேற்றது. மீன் பிடிப்பது மிகவும் கடினமான பணி. சில இளைஞர்கள் மரக்கிளைகளால் ஈத்திகளை செய்து மணிக்கணக்கில் கடற்கரையில் நின்று மீன் பிடிக்க முயன்றனர். பல தோல்வி முயற்சிகளுக்குப் பிறகு இறுதியாக ஒரு சிறிய மீனை பிடித்தனர். அந்த நாளில் அந்த மீனை தீயில் வாட்டியபோது அதன் மணம் எந்த விருந்தின் மணத்திற்கும் குறைந்துவிடவில்லை. எல்லோரும் அந்த மீனின் சிறு சிறு துண்டுகளை உண்டனர். அது வெறும் ஒரு மீனின் துண்டு மட்டுமல்ல, அது அவர்களின் முதல் வெற்றி. அந்த கணம் அவர்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தது. இனி இதுதான் அவர்களின் வாழ்க்கை. எல்லாவற்றையும் பகிர்ந்து ஒன்றாக வாழ வேண்டும். நாட்கள் வாரங்களாக, வாரங்கள் மாதங்களாக, மாதங்கள் ஆண்டுகளாக மாறின.
இப்போது அவர்களுக்கு புரிந்தது, ஒருவேளை யாரும் தங்களை மீட்க வரமாட்டார்கள், இந்த தீவிலேயே வாழ வேண்டும். அவர்கள் மர இலைகள், கிளைகள், தேங்காய் ஓடுகளால் சிறு சிறு குடிசைகளை கட்டத் தொடங்கினர். முதல் மழையில் அந்த குடிசைகள் இடிந்து நீர் கசிந்தது. ஆனால் அவர்கள் பின்வாங்கவில்லை. மேலும் உறுதியாக, மேலும் கவனமாக தங்குமிடங்களை கட்டினர். தேவை அவர்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தது. குடிசைகள் கட்டுவது முதல் கடலில் உயிர் வாழ்வது வரை. சிலர் மீன்களை புகை போட்டு உலர்த்துவதை கற்றுக்கொண்டனர். இதனால் மீன்களை நீண்ட நாட்கள் சேமிக்க முடிந்தது. ஒரு பெண் செவிலியர் பணியாற்றிய அனுபவம் கொண்ட காட்டு இலைகளால் சிறு சிறு காயங்களுக்கு, நோய்களுக்கு சிகிச்சை செய்ய கற்றுக்கொண்டார். எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு அவர்கள் தேங்காய் விதைகளை தீவு முழுவதும் நட்டனர். காட்டுச் செடிகளின் கிளைகளை நட்டனர். கடற்கரையில் மணலில் ஹெல்ப் என்று பெரிய எழுத்துகளில் எழுதினர், யாராவது வானத்திலிருந்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கையில். ஒரு நாள் தொலைவில் ஒரு கப்பல் தென்பட்டது. எல்லோரும் பைத்தியம் போல கத்தினர். தீயை மூட்டி புகையை உருவாக்கினர். ஆனால் அந்த கப்பல் அவர்களை கவனிக்காமலே சென்றுவிட்டது. அந்த நாளில் பலரின் நம்பிக்கை முற்றிலும் உடைந்து போனது.
முதல் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் மிகவும் கடினமாக இருந்தன. அந்த தனிமை தீவின் சூழல், உணவு பற்றாக்குறை, சுத்தமான தண்ணீர் இல்லாமை ஆகியவை நோய்களை பரப்பின. நிராசை மற்றும் தனிமை பலரை மனதளவில் உடைந்து போக செய்தது. ஒவ்வொருவராக பத்து பேர் உயிரிழந்தனர். ஒவ்வொரு மரணமும் அவர்களுக்கு ஒரு ஆழமான காயமாக இருந்தது. தங்கள் தோழர்களை தங்கள் கைகளால் மணலில் புதைத்து உதவியற்று அழுதனர். இப்போது அவர்கள் அறுபதிலிருந்து ஐம்பது பேராக குறைந்தனர். வெளி உலகில் மாத கணக்கில் தேடுதல் நடவடிக்கை நடந்தாலும் பான் எம் விமானம் எண் ஆறு பற்றி எந்த தடயமும் கிடைக்கவில்லை. இறுதியாக அரசு அவர்களை இறந்தவர்களாக அறிவித்தது. அவர்களின் குடும்பங்களுக்காக துக்க சபைகள் நடந்தன. செய்தித்தாள்களில் அவர்களின் பெயர்கள் அச்சிடப்பட்டன. உலகிற்கு அந்த எழுபத்தி ஏழு பேர் பசிபிக் கடலின் ஆழத்தில் புதைந்த ஒரு சோகமான நினைவாக மாறினர். ஆனால் உலகம் அறியவில்லை, ஐம்பது பேர் இன்னும் ஒரு அந்நிய தீவில் ஒவ்வொரு நாளும் மரணத்துடன் போராடிக் கொண்டிருக்கிறார்கள். இது அவர்களின் போராட்டத்தின் மிக இருண்ட அத்தியாயம். நாம் இங்கேயே என்றென்றும் சிக்கிக் கொண்டோம் என்று தோன்றிய காலம். இரண்டு ஆண்டுகள் கடந்தன. வாழ்க்கை ஒரு ஒழுங்கில் வந்தது. அப்போது அந்த வறண்ட தீவில் ஒரு அதிசயம் நடந்தது. ஒரு பெண் ஒரு ஆரோக்கியமான பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தையின் முதல் அழுகை தீவின் முழு சூழலையும் மாற்றியது. இதுவரை மரணமும் நிராசையும் மட்டுமே இருந்த இடத்தில் இப்போது வாழ்க்கையின் இசை எதிரொலித்தது. எல்லோரும் அந்த புதிதாக பிறந்த குழந்தையை பார்க்க வந்தனர். அவர்களின் கண்களில் கண்ணீர். ஆனால் இந்த முறை அது மகிழ்ச்சியின் கண்ணீர். அந்த குழந்தை எல்லோருக்கும் வாழ ஒரு புதிய காரணத்தை அளித்தது. அவள் வெறும் ஒரு குழந்தை மட்டுமல்ல, மிகவும் கடினமான சூழ்நிலையிலும் வாழ்க்கை தோல்வியடையாது என்று நிரூபித்த ஒரு சாட்சி. அவள் அவர்களின் நம்பிக்கையின் புதிய தீப்பொறி. அந்த நாளை அவர்கள் ஒரு பண்டிகையாக கொண்டாடினர். ஏனெனில் இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மரணத்தின் மேல் வாழ்க்கை வெற்றி பெற்றது. இப்போது அவர்கள் தங்களுக்காக மட்டுமல்ல, இந்த புதிய தலைமுறைக்காகவும் வாழ வேண்டியிருந்தது. இந்த தீவை இன்னும் சிறந்த இடமாக மாற்ற வேண்டியிருந்தது.
பார்க்கும்போதே பத்து ஆண்டுகள் கடந்துவிட்டன. தீவில் இப்போது ஒரு வாழ்க்கை முறை உருவாகியிருந்தது. டேவிட் குழந்தைகளுக்காக ஒரு சிறிய பள்ளியை தொடங்கினார். அங்கு அவர்களுக்கு படிப்பது, எழுதுவது, வெளியுலகத்தை பற்றி, அந்த குழந்தைகள் எப்போதும் பார்க்காத உலகத்தை பற்றி கற்பித்தார். எல்லோரும் தங்கள் பணிகளை பகிர்ந்து கொண்டனர். சிலர் மீன்கள் பிடித்தனர், சிலர் விவசாயம் செய்தனர், மற்றவர்கள் குழந்தைகளை கவனித்தனர். விமானம் விழுந்த நாளை அவர்கள் உயிர் பிழைத்த நாள் என்று கொண்டாடத் தொடங்கினர். அந்த நாளில் அவர்கள் பாடல்கள் பாடினர், கதைகள் சொன்னனர், இப்போது தங்களுடன் இல்லாத தோழர்களை நினைவு கூர்ந்தனர். இந்த பத்து ஆண்டுகளில் தீவில் மேலும் ஐந்து குழந்தைகள் பிறந்தன. ஆனால் இந்த காலத்தில் நோய்கள், விபத்துகளால் ஏழு பெரியவர்கள் உயிரிழந்தனர். இப்போது தீவில் குழந்தைகளுடன் சேர்ந்து மொத்தம் நாற்பத்தி எட்டு பேர் இருந்தனர். ஒரு நாள் மீண்டும் அந்த ஒலி கேட்டது. வானத்தில் ஒரு விமானத்தின் ஒலி. எல்லோரும் மீண்டும் ஓடினர், கத்தினர், தீயல் மூட்டினர். ஆனால் முடிவு அதேதான். அந்த விமானம் அவர்களை கவனிக்காமல் சென்றுவிட்டது. மீண்டும் மீண்டும் அந்த நிராசை இப்போது அவர்களை உடைத்து போடுவதை நிறுத்தியது. ஒருவேளை அவர்கள் இதை தங்கள் விதியாக ஏற்றுக்கொண்டார்களோ? பதிமூன்று ஆண்டுகள் கடந்தன. தீவில் பிறந்த குழந்தைகள் இப்போது இளமை பருவத்தில் இருந்தனர். அவர்களுக்கு இந்த தீவுதான் உலகம், இந்த தீவுதான் வீடு. பெரியவர்கள் இப்போது முதியவர்களாக மாறிவிட்டனர். அவர்களின் முகத்தில் போராட்டத்தின் கோடுகள் தெளிவாக தெரிந்தன. ஒரு காலை பதிமூன்று ஆண்டுகளில் எப்போதும் கேட்காத ஒரு ஒலி கேட்டது. ஒரு பெரிய கப்பலின் கொம்பு ஒலி. முதலில் அவர்களுக்கு நம்பிக்கை வரவில்லை. இதுவும் ஒரு மாயமாக இருக்கலாம் என்று நினைத்தனர். ஆனால் அந்த ஒலி மீண்டும் கேட்டவுடன் எல்லோரும் பைத்தியம் போல கடற்கரைக்கு ஓடினர். தங்கள் முழு ஆற்றலுடன் தீயை மூட்டி கத்தினர், கைகளை ஆட்டினர். அவர்களின் கண்களில் ஒரு இறுதி நம்பிக்கையின் பிரகாசம். இந்த முறை இறுதியாக ஒரு அதிசயம் நடந்தது. கப்பல் அவர்களை பார்த்தது. கப்பல் நின்று அவர்களுக்கு தொலைவில் நங்கூரமிட்டது. அந்த கணத்தை வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. நாற்பத்தி எட்டு பேர் ஒருவரை ஒருவர் இறுகத் தழுவி அழுதனர், சிரித்தனர், கத்தினர். பதிமூன்று ஆண்டுகளின் பயங்கர காத்திருப்பு இறுதியாக முடிந்தது. மீட்புக் குழு படகில் தீவை அடைந்தபோது அவர்களின் கண்களிலும் கண்ணீர். அவர்கள் பார்த்தது உலகம் இறந்துவிட்டதாக நினைத்தவர்கள் உயிரோடு இருந்தார்கள். நாற்பத்தி எட்டு பேர் நகரத்திற்கு திரும்பியபோது உலகமே ஆச்சரியப்பட்டது. நகரத்தின் மின்னும் விளக்குகள், வாகனங்கள், கட்டிடங்கள் எல்லாமே அவர்களுக்கு அந்நியமாக தோன்றியது. அவர்களின் கதையை யாரும் நம்பவில்லை. ஆனால் ஒரு உயிர் பிழைத்தவர் எழுதிய நாட்குறிப்பு வெளியே வந்தது. அந்த நாட்குறிப்பில் பதிமூன்று ஆண்டுகளின் ஒவ்வொரு நாள், ஒவ்வொரு போராட்டம், ஒவ்வொரு மரணம், ஒவ்வொரு பிறப்பு அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஊடகம் அந்த நாட்குறிப்பின் பக்கங்களை உலகின் முன் வைத்தபோது எல்லோரின் கண்களிலும் கண்ணீர் திரண்டது. இது மனித தைரியம், உறுதி, உயிரோடு வாழ வேண்டும் என்ற விடாப்பிடியின் ஒரு நம்ப முடியாத கதை.
இந்த உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் விமானம் எண் ஆறின் கடைசி உயிர் பிழைத்தவர்கள் தீவில் பதிமூன்று ஆண்டுகள் என்ற புத்தகம் எழுதப்பட்டது. இந்த கதை இன்றும் நமக்கு கற்பிக்கிறது, நம்பிக்கையின் ஒரு சிறிய ஒளிக்கீற்று மிக இருண்ட இருளையும் கிழிக்க முடியும். மனித உறுதி எந்த கஷ்டத்தை விட உயர்ந்தது. நண்பர்களே, இந்த நாற்பத்தி எட்டு உயிர் பிழைத்தவர்களின் இதயத்தை உலுக்கும் கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? பதிமூன்று ஆண்டுகள் ஒரு தனிமை தீவில் கழிப்பது எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்ய முடியுமா? உங்கள் கருத்துக்களை கருத்து பகுதியில் பகிருங்கள்.